மேலாளரின் திறன்கள். அடுத்த டாபிக் மேலாளரின் திறன்கள். ஒரு மேலாளருக்கு இருக்க வேண்டிய என்னென்ன திறன் வே அவசியம், ஏன் அவசியம், அவர் நிறுவனத்தை எவ்வாறு நிறுவனத்தினுடைய குறிக்கோள்களை அடைவதற்கு ஏற்ப அவருடைய நிறுவனத்தை வளர்ப்பதற்காக தன்னை எவ்வாறு மேம்படுத்தி கொள்ள வேண்டும், தனக்கு என்ன ஸ்கில்லாம் இருக்கணும், தன்னுடைய திறமைகளை எவ்வாறு அவர் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பில் பார்க்குறோம். ஒரு மேலாளருக்கு இருக்கக்கூடிய திறன் சாதாரணமாக நம்ம என்ன சொல்லுவோம்னு சொன்னால், ஒரு மேலாளர் தன்னுடைய கல்வி அறிவுகளை மட்டும் அன்றி, ஒரு மேலாளர் கல்வி அறிவினை பெறுவதோடு மட்டும் அல்லாமல், இப்போ நான் ஒரு மேலா மேனேஜர் இப்போ application for the post of manager அப்படின்னு சொல்லி அப்ளை பண்ணுற பண்ணியிருப்பாங்க, வாண்டட் லிஸ்ட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீ ஒரு டிகிரி முடிச்சுட்டு போகிற வேலை கம்பெனிக்கு உடனே உன்னுடைய படிப்பை பார்த்து உன்னை ஒரு வேலை நீ செலக்ட் பண்ணியிருக்கப்பட்டாலும் உனக்கு திறமையான ஸ்கில் இருக்காங்கிற ஒரு டெஸ்ட் வைப்பாங்க, ஸ்கில் டெஸ்ட்டுன்ட்டு. அப்போ அந்த திறமைகள் கட்டாயம் ஒரு நபர்கிட்ட இருந்தால்தான் அவர் என்ன சொன்னால் மேலாளராக பணியாற்ற முடியும். அப்போ ஒருவருடைய கல்வி அறிவு மட்டும் போதாது, அவருக்குன்னு ஒரு சில திறமைகள் ஸ்கில் இருக்கணும், அதாவது திறன்கள் இருக்கணும். அந்த திறன்களின் அடிப்படையில் நமக்கு அது அவரை பொறுத்தவரை பொதுவாக நமக்கு கல்வி அறிவை காட்டிலும் நம்மளுடைய அனுபவங்கிறதுனால நமக்கு நிறைய திறமைகள் இருக்கலாம், நிறைய திறன்கள் வளர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒருவேளை நமக்கு கல்வி அறிவு நம்மளை சரியாக நம்மளை மேம்படுத்தி கொள்ளட்டாலும் நம்மளுடைய அனுபவங்கள் நம்மளை என்ன செய்யலாம், மாற்றிக்கொள்ளலாம். அதான் சின்ன கம்பெனிகளெல்லாம் பார்த்தேன்னு சொன்னால், சரி படிப்பறிவு இருக்குது, நம்ம அவங்கள பயிற்சி பயிற்றுவித்து அல்லது பயிற்சி கொடுத்து அவங்களுடைய அவங்களுடைய திறமைகளை நம்ம மேம்படுத்தி கொள்ளலாம்னு சொல்லிட்டு பணிக்காக என்ன செய்வாங்கன்னா நியமனம் செய்வாங்க. அவ்வாறு நியமனம் செய்யும் பொழுது பெரிய பெரிய கம்பெனியில் கட்டாயம் சில திறமைகளை உனக்குள்ளே இருக்கான்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணுவாங்க. கட்டாயம் ஒரு மேலாளருக்கு இருக்க வேண்டிய திறன்கள் மூன்று திறன்கள் அவங்ககிட்ட இருக்கணும். தொழில்நுட்ப திறன், மனித உறவு திறன், கருத்துருவாக்க திறன். தொழில்நுட்ப திறன், மனித உறவு திறன், கருத்துருவாக்க திறன். அந்த மூன்று திறமைகளையும் ஒரு நபர் மேலாளர் பெற்றிருந்தால் அந்த திறமையோடு அவர் தன்னுடைய நிறுவனத்தை நடத்தி செல்ல முடியும். தொழில்நுட்ப திறன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு நிறுவனத்தில் என்ன பணிக்காக அவர் நியமிக்கப்படுறாரோ அந்த பணியை குறித்து சிறப்பாக செய்வது எப்படி, எப்படி செய்தால் அந்த திறமையாக அது வெற்றியடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணியை குறித்து சிறப்பாக செய்வது எப்படி, அதற்கான நடைமுறைகள் என்ன, அவற்றுடைய செயல் திறன்கள் என்ன, நுட்பங்கள் என்ன என்று அவர் என்ன சொன்னால் அறிந்திருக்க வேண்டும் சொல்லி சொல்லலாம். அப்போ அந்த செயலை குறித்து எவ்வாறு செய்யப்பட வேண்டும். இப்போ சப்போஸ் எடுத்துக்காட்டு அந்த தொழில்நுட்ப திறன் சொல்லும்போது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு உனக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாரு. ஒரு தங்க ஆசாரியரை எடுத்துக்க, நம்ம போடுற டிராப்ஸோ அல்லது ஒரு செயினோ எடுத்துக்க.
டிராஃப்ட்ஸ்லாம் மாடல் மாடலாக செய்கிறாங்க இல்லையா? அவ்வளோ நுணுக்கமாக அவங்களுடைய கட்டிங்ஸ் இருக்கும். அந்த நுணுக்கங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ஒருவேளை நீ தங்கம் அந்த ஆசாரியர் செய்யும் இடத்துல நீ பார்த்துருப்பீங்க எல்லாரும், புடமிடப்பட்டு அதை நுணுக்கமாக கம்பிகளாக நீட்டி அதை உருவங்களாக டிசைன் பண்ணும் பொழுது அவர் எவ்வளோ நுணுக்கமான பணியை செய்கிறாருன்னா அவருக்கு அதில் சிறப்பு தேர்ச்சி பெற்றிருக்கிறாரு. அதே போல் ஒரு தச்சாசாரி எடுத்துக்கலாம், ஒரு ஆசாரிகளை எடுத்தோம்னா ஜன்னல் கதவு எல்லாம் ஒர்க் பண்ணும் பொழுது அவ்வளோ மைண்டூட்டாக பண்ணுறாங்க இல்லையா? அவங்களுடைய திறமை அதில் என்ன செய்யணும்னா வெளிப்படுத்தும். அதுக்கு காரணம் அவங்களுக்குள்ள அந்த தொழிலை குறித்த நுட்பத்திறன் அறிவு பெற்றிருக்கிறாங்க இல்லையா? அதை எவ்வாறு செய்யணும், எப்படி செய்யணும், அதனுடைய நுண்ப நுண் நுணுக்கங்கள் என்ன என்பதை அவர் தெரிஞ்சிருக்கிறார் இல்லையா? அதே போல் ஒரு நிறுவனத்தினுடைய மேலாளரும் இந்த நிறுவனத்தினுடைய பணி சுமைகள் என்ன, பணியாளர்கள் எத்தனை பேர், எந்தெந்த பணியாளர்கள் திறம்பட எப்படிலாம் செய்கிறாங்கங்கிறதுக்கான தத்துவங்களையும் தெரிஞ்சு அந்த பணியாளர்களை பணியாளர்களுக்கு தேவையான தொழில் அறிவுகளை வழங்குவதற்கு ஏற்ற தொழில்நுட்பம் பெற்ற நபராக க கருது நபராக இருக்க வேண்டும். இதுதான் அவருடைய தொழில்நுட்ப திறன் சொல்லலாம். அடுத்து மனித உறவு திறன் சொல்லலாம். மனித உறவு திறன் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சில எங்கள் மேனேஜர் க கடுகடுன்னு திட்டிகிட்டே இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பேசுவாங்க இல்லையா? அதாவது கடுகடுன்னு திட்டுறாங்க, ஸ்மைல் பண்ணி எப்பவும் வேலை வாங்குவாங்க அப்படின்னு. அதாவது சில பணியாளர்களை பொறுத்தல சிரிச்சுட்டே வேலை வாங்கிடலாம். சிலவங்களை நம்ம கட்டாயம் நம்ம என்ன செய்யணும்னா கடிந்து கொண்டு தான் வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை. அதான் மெக்ரகனுடைய எக்ஸ் ஒய் கோட்பாடு. எக்ஸ் கோட்பாட்டாளர்களுக்கு இன்முறுவலோடு பணி வாங்கிடலாம். ஆனால் ஒய் கோட்பாட்டாளருக்கு கட்டாயம் என்ன செய்யணும்னா கடின முகத்தோடு தான் நம்ம வேலை வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையே இருக்கும். ஆனால் அந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ உள்ள நவீன காலங்களில் இந்த மனித உறவு திறன் நமக்கு பணியாளர்களுக்கும் மேலாளருக்கும் ஒரு சுமூகமான உறவு இருந்தால் மட்டுமே பணியாளர்கள் தங்களுடைய பணியை முழு மனதுடன் உழைக்க முன் வருவாங்க. காரணம், அந்த பணியாளர்களுக்கு ஒரு ஆர்வத்தை மேலாளர்களுடைய கவனத்தின் மேல் செலுத்துவாங்க. காரணம், நம்மகிட்ட நல்லா இருக்கிறாங்க, நல்லா செய்கிறாங்க அப்படின்னு. அப்போ பணியாளர்களை எதுவும் சொல்லக்கூடாதுங்கிற ஒரு தத்துவத்துக்கும் கீழ் பணியாளர்கள் இருக்கிறனால அந்த பணியாளருடைய மன பக்குவத்திற்கு ஏற்ப அவர்களுடன் இசைந்து, அதாவது இணைந்து பணியாளருடைய ஸ்டாண்டர்டுக்கு நம்ம இறங்கிடணும். மேலாளர் பணியாளருடைய தன்மைகளுக்கு ஏற்ப, அவங்களுடைய குணநலன்களுக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொண்டு அவங்களுடைய ஒரு சுமூகமான உறவு வைத்திருக்க வேண்டும். சுமூகமான உறவுனா ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக நட்புறவுடன் அவங்கள்ட்ட இருக்கும் பொழுது அதிக அளவு வேலைகளை நம்ம என்ன செய்ய முடியும்னா பணியாளரிடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். இந்த மனித உறவு திறன் படைத்த நபராக ஒரு மேலாளர் இருக்கணும். ஏன் கேட்டோன்னா, இந்த மனித உறவு இருந்தால் தான் அந்த பணியாளர்கள் தங்களுக்குள்ள குழுவாக கூடி தங்களுடைய நிறுவன நோக்கத்தை செய்வாங்கன்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் அவங்களுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து பணிகள் என்ன செய்யலாம், தடைபடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனவே மேலாண்மையை பொறுத்த அளவில் ஒரு மேலாளர் மற்றவங்க பணிகள்லாம் எப்படி செய்யணும், அவங்கள கொண்டு எப்படி பணி செய்ய வைக்கணும் என்பதனை தெரிந்து கொண்டு அவங்கள திறம்பட செய்து முடிப்பதற்கு ஒரு சிறந்த மனித உறவுகள், ஒரு பணியாளருக்கும் ஒரு ப மேலாளருக்கும் இடையே நட்புறவு வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த நட்புறவை வளர்த்து கொண்டால் மட்டுமே பணியாளரிடமிருந்து சிறந்த அளவு திறமையான வேலைகளை நாம் என்ன சொன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே அந்த மேலாளர் மனித உறவு திறனையும் பெற்றுக்கொண்டோம். எவ்வாறு பணியாளரிடம் சுமூகமான உறவு வைத்திருக்க வேண்டும் என்கிற தத்துவங்களை அவர் என்ன செஞ்சோன்னா படித்து ஒவ்வொரு பணியாளர்களுக்கு ஏற்ப அவர் என்ன சொன்னா நல்ல இன்முகத்துடன் ஒருங்கிணைத்து செயலாற்றுவதற்கான திறமை பெற்ற நபராக காணப்படணும்னு சொல்லலாம். அடுத்து மூணாவதாக பார்த்தேன்னு சொன்னால் கருத்துருவாக்க திறன். கருத்துருவாக்க திறன் சொல்கிறோம். இந்த கருத்துருவாக்க திறன் அப்படின்னு சொல்லும்போது நல்ல நல்ல கருத்துக்கள் தான் நமக்கு என்ன சொன்னால் மனதெல்லாம் கரு க அதாவது நல்ல கருத்துக்களை சொல்லும் பொழுது பணியாளர்கள் அதை அப்படியே என்ன செஞ்சுக்கிடுவாங்க, எடுத்துக்கிடுவாங்க இல்லையா? அப்போ அந்த நல்ல கருத்துக்களை சொல்றதுக்குரிய திறன் பெற்றவராக இருக்கணும். புதிய புதிய கருத்துக்கள், அதாவது இப்போ ஒரு தொழில் வளர்ச்சியில் தொழில் நுணுப்ப நுணுக்கங்கள் மாறலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம தொழில் நுணுக்கங்கள் அப்போம்லாம் நம்ம கையினால் எழுதி நம்ம என்ன செய்வோம், காப்பி எடுப்போம் இல்லையா? நான் கார்பன் காப்பி வச்சு, அதுக்கிற டைப்ரைட்டிங் மிஷின், டைப்ரைட்டிங் மிஷின்லேயும் கார்பன் காப்பி வச்சு நகல் எடுத்தோம். திரும்ப ஜெராக்ஸ் மிஷின், இவை எல்லாமே கம்ப்யூட்டர் இல்லையா? அப்போ அந்த புதிய புதிய ஆக்கங்கள் நமக்கு தத்துவங்கள் மாறுது. இப்போ பாருங்கள், ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை உத்தரனால மாணவர்களுடைய கல்விக்கு நமக்கு என்ன ஆயிடுது, தடை ஏற்பட்டுருது. ஆனால் தடை ஏற்பட்டாலும் மாணவர்களுடைய படிப்புக்கு கல்வி அறிவு திறனை பெற்றுக்கொள்வதற்கு எந்த தடையும் இருக்கக்கூடாது என்பதற்காக ஆன்லைன் கிளாஸ், வாட்ஸ்அப் கிளாஸ், இப்படி ஒரு கிளாஸ்களை உருவாக்குறோம். புதிய கருத்துக்கள், புதிய சிந்தனைகள், புதிய தத்துவங்களை உருவாக்கக்கூடிய ஒன்றை உருவாக்குறோம் இல்லையா? இதுதான் கருத்துருவாக்கம். இந்த கருத்துருவாக்கத்தை போல தான் ஒரு நிறுவனம் தன்னுடைய தொழிற்சாலையில் புதிய புதிய கருத்துக்களை பயன்படுத்தி புதிய பொருள் தயாரிக்கக்கூடியது, புதிய எண்ணங்களை உருவாக்கக்கூடியது, புதிய நோக்கங்கள், புதிய கற்பனை வடிவங்களை பெற்று கற்பனை திறன்களோடு எதிர்காலத்தை நோக்கி நிறுவனத்தை நடைபோட வைக்கக்கூடிய திறன் பெற்றிருக்க வேண்டும். அதுதான் கருத்துருவாக்க திறன். கருத்துருவாக்க திறன். இந்த மூன்று திறன்களை பெற்ற நபர் தான் ஒரு நிறுவனத்தினுடைய சிறந்த மேலாளர் தகுதியாக இருக்க முடியும். அந்த திறமைகள் திறன் பெற்ற நபர்களை தான் ஒரு நிறுவனம் மேலாளராக பணியில் அமர்த்தும். பணியில் அமர்த்தப்பட்ட பின்னரும் அவருக்கு மூன்று வித பயிற்சிகளை கொடுக்கலாம். தொழில்நுட்ப திறனை பெறுவதற்கும், மனித உறவு திறனை பெறுவதற்கும், கருத்துருவாக்க திறனை பெறுவதற்கும் பயிற்சிகள் அளிக்கப்பட்டு ஒரு சிறந்த மேலாளராக அவர் தன்னுடைய திறன்களை பெருக்கிக் கொள்ள வாய்ப்புகள் உண்டு. எனவே ஒரு மேலாளருடைய திறன்கள்னு சொல்லும்போது மூன்று வித திறன்கள்: தொழில்நுட்ப திறன், மனித உறவு திறன், கருத்துருவாக்க திறன்.
ஆ.